உடம்புல ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் இந்த கிரேவியை அல்லது சுக்கா மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாகவே இன்க்ரீஸ் ஆயிருங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நாலு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்ன வெங்காயம் நான் கால் கிலோக்கு பக்கம் நான் நல்லா வா கட் பண்ணி போட்டிருக்குறேங்க. வாஷ் பண்ணி போட்டாச்சு. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கு கூடவே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா, அதாவது செவரட்டியும் ஈரலும் தாங்க நான் இப்போ வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். சுக்கா மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதாவது கொஞ்சம் கூடி அந்த ஸ்மெல்லோட அந்த ப்ளட்டோட ஸ்மெல்லு கொஞ்சம் கூடி இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மசாலா போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து மஞ்சத்தூளில் நல்லா வந்து அரை மணி நேரம் வந்து இதை அப்படி நான் ஊற வச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறமா தூக்கி நம்ம நல்லா மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போட்டோம்னா கொஞ்சம் கூடி அதோட ஸ்மெல்லு கொஞ்சம் கூடி வராது. இப்போ வந்து இதை போட்டுக்கலாங்க. செவரொட்டியும் அதாவது ஈரலும், மட்டன் சுவரொட்டி மட்டன் ஈரல் தான் இது. இதை வந்து இந்த மசாலே நல்லா வதக்கி கொடுக்கலாம். தண்ணி எதுவும் கொஞ்சமாக ஊற்ற வேணாம், ஏன்னா வந்து அதுவே தண்ணி விடும். நல்லா சுண்ட சுண்டவே அப்போ வந்து தண்ணி நமக்கு அதுலேருந்து நிறைய தண்ணி வரும். இப்போ இதே மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்து அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றினோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டெலிவரியான லேடிஸ் கூடி இதை சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு வந்து சிசேரியன் பண்ணி, அதாவது பேபி வந்து பேர்ன் ஆகிற லேடிஸ் வந்து இதை சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரமாகவே ப்ளட்டு வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். கன்சீவாக இருக்கிறவங்க கூடி சாப்பிட்லாங்க. இது வாரத்தில் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிளறி கொடுத்துட்டே இருந்திங்கன்னா நல்லா சுண்டி வரும் தண்ணி. நம்ம இதிலே அப்படியே நம்ம சிம்லேயே வச்சு நம்ம வேக வச்சோம்னா சீக்கிரமாக இது வெந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா தண்ணி தான் சுண்டும், அப்புறம் வந்து உங்களுக்கு மீட் வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வந்துருச்சு. உங்களுக்கு செமியாக வேணுன்னா இதே மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படின்னால ட்ரையாக சுக்கா மாதிரி வேணும்னா அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வச்சு உன்னையும் நீங்கள் சுண்ட வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுற போகிற நேரத்தில் ஒரு டீஸ்பூன் பெப்பர் போட்டு குருமிளகு தூள் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை நல்லா கலரி கொடுத்துக்கலாம். நல்லா சுட சுட சாதத்தில் இது கொஞ்சமாக எடுத்து வச்சு இதுக்கு கூடவே நம்ம நெய் ஊற்றி சாப்பிட்டாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி ரெண்டு வதக்கு வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.